அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்றைய தினம் சன் நியூஸில் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக இந்து மக்களுக்கு விநாயகர் சிலை பூஜை பொருட்கள் வழங்கிய இஸ்லாமியர்கள். இந்த தலைப்பின் கீழ் ஒரு படத்தையும் வெளியிட்டிருந்தார்கள். அதாவது ஒரு சிலர் தலையிலே தொப்பியை கவுத்தி கொண்டு கையிலே தட்டில் விநாயகர் உருவத்தில் உள்ள மண் சிலைகளையும் பூஜை பொருள்களையும் ஏந்தி ஊர்வலமாக சென்று ஒவ்வொரு வீடுகளுக்காக சென்று அவர்களுக்கு அதை கொடுக்கின்ற ஒரு காட்சி வீடியோவாக வெளியிட்டிருந்தார்கள். இங்கே ஒன்றை எல்லா மக்களும் புரிந்தாக வேண்டும். முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாத மற்ற சமுதாயத்தை சார்ந்த அன்பர்களும் புரிய வேண்டும். அதாவது மனித நல்லிணக்கம் என்பது வேறு, மத நல்லிணக்கம் என்பது வேறு என்பதை புரிய வேண்டும். அதாவது ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது, இறை கோட்பாடு இருக்கிறது. அந்த இறை கோட்பாடு ஒருவருக்கொருவர் நேர் எதிர்மறையானதாக இருக்கிறது. இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்களுடைய இறை கோட்பாடு என்பது இறைவன் ஒருவன், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை, அவனுக்கு உருவம் கற்பிப்பது உருவம் வடிப்பது கூடாது, சிலை வடிப்பதோ அவனை கற்பனையான வடிவத்தில் வடிவமைப்பதோ இதுவெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படைக்கு நேர் மாற்றமானது. இறைவனை பொறுத்தவரையிலே அவன்தான் இந்த உலகத்தில் உள்ள அத்தனையும் படைத்து வளர்த்து ரட்சித்து காக்கக்கூடிய மகா வல்லவன். இந்த பிரபஞ்சம் முழுக்க படைத்து வளர்த்து ரட்சிக்கக்கூடியவன். அவனைத்தான் முஸ்லிம்கள் இறைவன் என்றும் கடவுள் என்றும் நம்பி அவனை வணங்குகிறார்கள். அவனுக்காக சிலைகளை வடித்தெடுப்பதும் அவனுடைய அந்தஸ்திலே இறைவனால் படைக்கப்பட்ட பொருட்களை கல்லிலும் மண்ணிலும் வடித்து அதுக்கு பூஜை புனஸ்காரம் செய்வதென்பது இஸ்லாமிய மதத்தின் அடிப்படை கொள்கைக்கு நேர் எதிரானதாகும்.
வழிபாடு என்பது படைத்த இறைவனுக்கு மட்டுமே செய்ய வேண்டும். கையெடுத்து கும்பிடுவதாக இருந்தாலும், கையேந்தி பிரார்த்திப்பதாக இருந்தாலும், பூஜை பொருட்களை வைத்து சம்பிரதாயங்கள் செய்கின்ற இந்த இதுகளெல்லாம் இது ஒரு வழிபாடு. இப்படிப்பட்ட இந்த வழிபாடுக்கு சொந்தமானவன் படைத்த இறைவன் ஒருவன் மட்டும்தான் என்பது முஸ்லிம்களுடைய நம்பிக்கை. அவனுக்கு மட்டும்தான் வழிபாடு நடத்த வேண்டும். அந்த வழிபாடு வேறு யாருக்கும் செய்யக்கூடாது. கல்லுக்கும் மண்ணுக்கும் மண்ணையும் வடிவமைத்து அதற்கு மரியாதை செலுத்துவது, அதை புனிதமாக கருதுவது என்பது இஸ்லாம் கற்பித்திருக்கக்கூடிய ஓரிரை கொள்கைக்கு நேர் மாற்றமானதாகும். இதை முஸ்லிம்கள் புரிந்தாக வேண்டும். அதை சரியாக புரியாததன் காரணத்தினால் இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கை என்ன, இறைவனுடைய தன்மை என்ன, இறைவனை எப்படி நாம் புரிய வேண்டும் என்கின்ற அறிவு ஞானம் இல்லாத இஸ்லாமிய சமூகத்தில் அங்கம் வகிக்கின்ற சிலர் தலையிலே தொப்பியை கவுத்தி கொண்டால் நாமெல்லாம் முஸ்லீம் என்று நினைத்து கொண்டு அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்கிறார்கள். மத நல்லிணக்கம் என்ற பேரிலே சாமி சிலைகளையும் மற்றும் பூஜை பொருள்களையும் ஏந்தி கொண்டு அவர்களுடைய வீடுகளுக்கு கொண்டு கொடுப்பதும், இதன் மூலம் நல்லிணக்கம் ஏற்படுத்துவது என்பதெல்லாம் இது ம மதத்துக்கு அப்பாற்பட்டது, இஸ்லாமிய கொள்கைக்கு அப்பாற்பட்டது என்பதை அந்த இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரியாத காரணத்தினால் தங்களுடைய கொள்கைக்கே வேட்டு வைக்கக்கூடிய அளவிற்குண்டான செயல்பாடுகளை செய்து கொண்டு அது இஸ்லாம் மத நல்லிணக்கம் என்ற போர்வையை போர்த்தி கொண்டு அவர்கள் இப்படிப்பட்ட செயல்களை செய்கிறார்கள். இதை அவர்கள் புரிய வேண்டும். இது அவர்களை இஸ்லாமிய கொள்கையிலிருந்து அவர்களை வெளியேற்றிவிடும். இதற்காக அவர்கள் படைத்தவனிடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சமூகத்துக்கு எதிர்த்து பிரச்சாரம் செய்கின்ற நேரத்தில் அந்த மக்கள் எல்லாம் சிலை வழிபாட்டிலே இருந்து கொண்டிருந்தார்கள். அந்த மக்களுக்கு அவர்கள் போதித்தது சிலை வழிபாடு என்பது இறைவனுக்கு இணை கற்பித்தலாகும், அது செய்வது கூடாது, நம்மையெல்லாம் படைத்து வளர்த்து ரட்சித்து காக்கக்கூடிய இறைவன் எவனோ அவனை மட்டுமே கடவுளாக நம்பி அவனுக்கு மட்டுமே வழிபாடு நடத்த வேண்டும் என்றுதான் பிரச்சாரம் செய்தார்கள். அதுதான் உண்மையான இஸ்லாமிய பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்தை மற்ற அன்பர்களுக்கும் செய்ய தவறிவிட்ட இஸ்லாமியர்கள் அவர்களே மார்க்கத்தை புரியாத காரணத்தினால் இது மாதிரியான மத நல்லிணக்கம் என்ற பெயரிலே சாமி சிலைகளை சுமந்து கொண்டு மக்களுக்கு கொண்டு போய் கொடுப்பதுதான் நல்லிணக்கம் ஏற்படும் என்று நினைக்கிறார்கள். அது தவறு. உண்மையிலேயே நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்கள் நாம் எந்த கொள்கையை நமக்கு உயிரை விட மேலாக நாம் மதிக்கிறோமோ, எதை ஒரு கொள்கையாக நம்ம ஏற்றிருக்கிறோமோ அந்த ஓரிரை கொள்கையை மாற்று மதத்து சகோதரர்களுக்கும் புரிய வைப்பதுதான் பொது நலம். நமக்கு உள்ள கொள்கை அவர்களுக்கும் கிடைக்க வேண்டும். நாம் எந்த நேர்வழியில் இருக்கிறோமோ அந்த நேர்வழியிலே அவர்களும் செல்ல வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டு அதன் அதை அவர்களுக்கு வலியுறுத்துவதுதான் மனிதநேயம். நமக்கு விரும்புவதை பிறருக்கும் விரும்ப வேண்டும். எனவே இதை இஸ்லாமிய சமூக சமூகத்தில் உள்ள எல்லோரும் புரிய வேண்டும். இது அடிக்கடி இவ்வாறு உள்ள நிகழ்வுகள் அவ்வப்போது பரப்பப்படுகிறது. மத நல்லிணக்கம் என்ற பெயரிலே சிலை சிலை வழிபாடு, சாமி வழிபாடுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு அதை கொடுத்தார்கள், இதை கொடுத்தார்கள், அவர்களை வரவேற்றார்கள் என்ற அந்த மத நம்பிக்கை காரணமாக வைத்து இப்படிப்பட்ட செயல்களெல்லாம் செய்வது என்பது அது தவறு. அது இஸ்லாம் அங்கீகரிக்கவில்லை. அதே நேரத்தில் மனிதனாக வாழ்கின்ற அத்தனை பேர்களும் சகோதரர்கள். அவர் எந்த மதத்தில் இருந்தாலும், எந்த ஜாதியில் இருந்தாலும், எந்த கடவுளை அவர்கள் நம்பினாலும் மனிதர்கள் என்ற அடிப்படையிலே அவர்களிடத்திலே கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டும். மனித சகோதரத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும். ஒருவருக்கொரு பர பரஸ்பரம் அன்பாக பழக வேண்டும். நல்லதை அவர்களுக்கு போதிக்க வேண்டும். கெட்டதை விட்டு அவர்களை தடுக்க வேண்டும். இந்த அடிப்படையில் தான் நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும். எனவே தன் தன்னுடைய கொள்கையை விட்டு கொடுத்து அந்த கொள்கையிலே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களை செய்துவிட்டு இதுவெல்லாம் நல்லிணக்கம் என்று ஒருபோதும் சொல்ல முடியாது. எனவே இது மாதிரியான செயல்களில் ஈடுபட்டு வரக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் புரிய வேண்டும். மாத் மதத்தவர்களிடத்திலே அன்போடு பழகி நாம் எந்த உயர்வான ஒரு கொள்கையை நம்பி ஏற்றிருக்கிறோமோ அந்த கொள்கை அவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். அதுதான் மனிதநேயம், அதுதான் மத நல்லிணக்கத்துக்கு அடையாளம் என்பதை புரிந்து செயல்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.